நாங்கள் திரும்பி ஃப்ரான்ஸுக்கு வந்துட்டோம். 14th அன்னைக்கு சூப்பர் சிங்கர் நைட் நடக்க போகுது.
சூப்பராக இருந்துச்சு. ஸோ இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறதுனால ரொம்பவே எக்ஸைட்டடாக இருக்குது.
ஓகே, இதான் ப்ரொடக்ஷன் சார்பாக அனைவரும் வரவேற்கப்படுகிறார்கள்.
பிடிச்ச எனக்கு எல்லாரும் கேட்குற பாட்டு மருதமலை மாமணி. ஸோ அந்த பாட்டு கண்டிப்பாக
பிஸியில். ஸோ அவங்களுக்கு அவங்க ஒர்க் லைஃப்பில் வந்து இது ஒரு வந்து என்டர்டெயின்மெண்ட்காக நம்ம.
வணக்கம் உறவுகள் எல்லாரும் அப்படிங்க, நான் உங்கள் சிவம். இன்றைக்கு நாங்கள் விமான நிலையத்தில் வந்து நிற்கிறோம். அதாவது வந்து இன்றைக்கு வந்து 12 செப்டம்பர் 2025 சர்வதேச விமான, அதாவது வந்து பிரான்ஸ் சர்வதேச விமான நிலையத்தில் வந்து நிற்கிறோம். இன்றைக்கு ஏன் நாங்கள் வந்து நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால், அதாவது வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை பொண்டியில் பகுதியில் வந்து ஒமேகா ப்ரொடக்ஷன் மிக பெருமையுடன் வழங்குகின்ற ஒரு ஸ்டார் நைட் என்கின்ற ஒரு இசை நிகழ்ச்சிக்கு இந்தியாவிலிருந்து விஜய் டிவியில் நிறைய நிகழ்ச்சிகளை செய்து பாடல்கள் பாடிய பாடகர்கள் மற்றும் நிகழ்ச்சியில் அதன் மூலமாக அவர்கள் வெளியில் கொண்டு வந்தவர்னு சொல்லி பலர் இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு தயாராக இருக்கணும். இந்த நிகழ்ச்சி வந்து எங்களுடைய டொப்பார் சம்பளம் ஊடக அனுசரணை வழங்குகின்ற அதே வேளை இந்த இடத்துல வந்து குறிப்பாக இந்த நிகழ்ச்சியின் மிக சிறப்பாக ஒருவர் வந்து வர இருக்கிறார். அவர் வந்து இன்றைய தினமே நாளைய தினம் வருவார். அவருடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா KP Bala, அதாவது வந்து காந்தி கண்ணாடி என்கின்ற ஒரு திரைப்படத்தின் ஊடாக
வணக்கம் மக்களே, பாரிஸ் மக்களே. இப்போ
தன்னை கதாநாயகனாக
அது மட்டுமில்லை நிறைய சேவைகளை மக்களுக்காக செய்திருக்கிறார். அதுபோல் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாலாஜி, சோனா, பிரியா யோசன், அப்படி ஜீவிதா என்கின்ற நிறைய பேர் வர தயாராக இருக்கிறோம் இன்றைய நாள். இன்றைக்கு நீங்கள் என்னுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லை, என்னுடைய தொப்பர் தமிழ் டிக்டாக் சமூக வலைத்தளங்கள் அனைத்தையும் இதுவரைக்கும் பார்த்து கொண்டிருக்க அனைவருக்கும் நன்றி. தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள்.
ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் புகழ் பேசுகிறேன். எங்கேருந்துன்னு பார்க்குறீங்களா? சுவிட்சர்லாண்டில் இருக்கேன். ஃப்ரான்ஸில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி வந்து நம்ம ஒமேகா ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்களாம். கேள்விப்பட்டு சும்மா இருக்க முடியுமா? ஸோ அதனால் செப்டம்பர் 14ஆம் தேதி ஈவினிங் 5 மணிக்கு ஸோ நான் உங்களை பார்க்குறதுக்கு வரேன். நான் மட்டும் இல்லை, எங்கே போகிறேன் வா, நம்ம மாஸ்டர் மகேந்திரன் வராரு. அது மட்டும் இல்லை, நம்ம கேபி பாலா வராப்பில், இன்னும் சூப்பர் சிங்கர்ஸ்லாம் நிறைய பேர் வராங்க. இந்த ஸ்டார் நைட் நிகழ்ச்சியில் வேறு லெவலில் ஃபன் பண்ண போகிறோம். ஸோ நீங்களும் வாங்க.
ஒமேகா அந்த பெரிய ஷோ பிரான்ஸில் நம்ம போகிறோமா?
ஒமேகா ப்ரொடக்ஷன் ஆடலும் பாடலும் செப்டம்பர் 14 இங்கே நடக்கிற நிகழ்ச்சியில் நம்ம இல்லைனா எப்படி? ஸோ அதனால் நாங்களும் வரோம். மறக்காதீங்க மக்களே, செப்டம்பர் 14 ஈவினிங் 5 மணிக்கு உங்களை பார்க்கறதுக்கு நாங்கள் ஃப்ரான்ஸ் வரோம். லவ் you மக்களே.
கெட் ரெடி, வா போய் ஊர் சுத்தம்.
வணக்கம் மக்களே, பாரிஸ் மக்களே. இப்போ வந்து நான் வந்து சென்னையிலேருந்து நாளைக்கு கிளம்ப போகிறேன். நம்ம எங்கே வரோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம எஸ்கே என்டர்டைன்மெண்ட் நடத்துகிற ஸ்டார் நைட் ஃபங்க்ஷனுக்கு ஃப்ரான்ஸுக்கு தான் வரேன். எல்லாரும் சிங்கர்ஸ்லாம் வந்துட்டாங்க, நானும் வந்துடுறேன். செப்டம்பர் 14 மறக்காமல் நீங்களும் வந்துருங்க. உங்கள் எல்லாரையும் பார்க்குறதுல ரொம்ப ஆவலாக இருக்கேன். Thank you so much, love you.
அனைவரும் எதிர்பார்த்தவர்கள் தற்பொழுது இசை நிகழ்ச்சிக்கான தென்னிந்திய பாடகர்கள் தற்பொழுது வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அனைவரும் தற்பொழுது வரவேற்கப்படுகிறார்கள். விமான நிலையத்தில் அனைவரும் வரவேற்கப்படுகிறார்கள்.
ஹலோ பாரிஸ் மக்களே.
அனைவரும் வரவேற்கப்படுகிறார்கள்.
வாங்க வாங்க வாங்க.
இன்றைய நாளில் வந்து பிரான்ஸ் சர்வதேச விமான நிலையத்தில் ஸ்டார் நைட் என்கின்ற இசை நிகழ்வுக்கு வருகை தந்த அனைவரும் வந்து வரவேற்கப்படுகிறார்கள். நீங்கள் அதிகம் எதிர்பார்த்த இந்தியா விஜய் டிவி புகழ் நிறைய இசை, அதாவது சூப்பர் சிங்கர் ஊடாக தங்களை வெளிக்கொண்டு வந்த நிறைய பேர் வந்து வரவேற்கப்படுகிறார்கள்.
சின்ன இன்டர்வியூ மாட்டாங்க. அது இங்கே இங்கே கூட்டிட்டு
ஒமேகா ப்ரொடக்ஷன் சார்பாக அனைவரும் வரவேற்கப்படுகிறார்கள்.
வணக்கம் உறவுகளே, இப்பொழுது நாங்கள் வந்து சூப்பர் சிங்கர்ஸோடு நிற்கிறோம். வந்து பொதுவாக வந்து பிரான்ஸில் பார்த்தோம் என்று சொன்னால் இன்றைக்கு வந்து இடைப்பட்டவர்கள் முதியோர்கள் பார்த்து ரசிக்கின்ற நிகழ்ச்சிகளில் ஒன்றாக வந்து சூப்பர் சிங்கர்ஸ் இருக்கின்றது. அவர்கள் வந்து வீடுகளில் அவர்களுடைய பிரதான பொழுதுபோக்காகவும் ரசனையாகவும் மட்டுமல்ல, அதனை பார்த்து திரையிலும் கைபேசியிலும் பார்த்தவர்கள் நேரடியாக அவர்களை பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு பிரான்சில் கிடைச்சிருக்கின்றது. செப்டம்பர் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பொண்டி மண்டபத்தில் மாலை 5 மணிக்கு இடம்பெறப் போகின்றது. அவர்களை இப்பொழுது உற்சாகமாக அவர்களை நாங்கள் வரவேற்றுக் கொண்டு அவர்களோடு சிறிய ஒரு உரையாடல். வணக்கம், உங்களை வரவேற்றுக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. பொதுவாக வந்து வெளிநாட்டு வாழ்க்கை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இங்கே வந்து களைச்சி விழுந்து வேலை செய்வாங்க. அப்படி களைப்பவர்களுக்கு ஒரு ரிலாக்ஸ் தரது உங்களை போல பாட்டு நிகழ்ச்சிகள்லாம். அந்த வகையில் உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். சரி, இன்றைக்கு இந்த சிப்பசங்க நிகழ்ச்சியில் வந்து என்ன ஸ்பெஷலாக பார்வையாளருக்கு நீங்கள் அந்த நிகழ்ச்சி எப்படி கொடுக்க போறீங்க?
Okay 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 okay.
சார் ஆக்சுவலாக என்னென்னா, நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா ஏஜ் குரூப்லேயுமே மக்கள் இருப்பாங்க. ஸோ நாங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர்டாக வந்திருக்கோம். ஓல்டு சாங்காக இருக்கட்டும், மிடிலாக இருக்கட்டும், நியூவாக இருக்கட்டும், எல்லா ஜென்ரேஷனும் கவர் பண்ணுற மாதிரி சூப்பரான சாங் லிஸ்ட்டோடு நாங்கள் வந்திருக்கோம். ஸோ பாரிஸ் மக்கள் எல்லாமே நிச்சயமாக என்ஜாய் பண்ணுவாங்க.
நிச்சயமாக. சரி, நீங்கள் என்ன பாடலை தர போறீங்க? முதலாவது பாடல் என்ன பாட போறீங்க?
முதலாவது பாடல் எல்லாத்துக்கும் பிடிச்ச, எனக்கு எல்லாரும் கேட்குற பாட்டு மருதமலை மாமணி. ஸோ அந்த பாட்டு கண்டிப்பாக நாங்கள் பாடுவோம். அண்ட் நிறைய என்ன சொல்கிறது, உங்களுக்கு பாட்டு மட்டும் இல்லாமல் நிறையா டான்ஸ் இருக்குது. அண்ட் KPO நம்ம பாலாண்ணா வரப்போகிறாரு. ஸோ இது ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சியாக இருக்க போது ஒரு மியூசிக் ஃபெஸ்ட்னே சொல்லலாமே. ஸோ நம்ம மக்கள் எல்லாமே என்ஜாய் பண்ணுறதுக்கு அண்ட் நாங்களும் என்ஜாய் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். ஸோ இது ஒரு பிரம்மாண்டமான மியூசிக் நிகழ்ச்சியாக இருக்க போது. ஸோ ப்ளீஸ் எல்லாரும் வந்துருங்க 14ஆம் தேதி மறக்காமல்.
நிச்சயமாக. சரி, நீங்கள் சொல்லுங்க.
நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் பாரிஸ் வந்திருக்கேன் நான். ஸோ எல்லாரையும் பார்க்குறதுல ரொம்பவே ஆர்வமாக இருக்குது. ஸோ அவங்க எல்லாருக்காகவும் வந்து பாடுறதுல ரொம்ப சந்தோஷம். எல்லாருமே 14ஆம் தேதி மறக்காமல்.
சரி, நிச்சயமாக. நீங்கள்?
நானும் எனக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம் டான்ஸ் வர்றது. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய பாடல்கள், ராஜா சாரோட பாடல்கள்ல இருந்து அவங்களுக்கு பிடிச்ச எல்லா பாடல்களையும் பாடுறதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப சந்தோஷம்.
சரி, நீங்கள்?
நமக்கு வந்து எல்லாரும் என்டர்டெயின் பண்ணணும். வந்து பாரிஸ் மக்கள் செம்ம பிஸியில். ஸோ அவங்களுக்கு அவங்க ஒர்க் லைஃப்பில் வந்து இது ஒரு வந்து என்டர்டெயின்மெண்ட்காக நம்ம வந்து அவங்கள மேக்ஸிமம் வைப் பண்ணணும். அதுதான் மெயினாக மோட்டிவாக நாங்கள் எல்லாரும் அந்த மாதிரி சாங்ஸும் நிறைய எடுத்திருக்கேன். எல்லா சாங்ஸும் இருக்குது, மெலடி ஃபாஸ்ட் எல்லாமே இருக்குது. அவங்க வந்து என்ஜாய் பண்ணணும் அவங்க.
சரி, நீங்கள்?
இந்த வாட்டி நல்ல டேலண்டட் சூப்பர் சிங்கர்ஸோட வந்திருக்கு. பர்சனலி எனக்கு இந்த சிங்கர்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ ஃபஸ்ட் டைம் இந்த ஒரு டீமோட வரேன். ஸோ எல்லா பாடல்களும் அதே மாதிரி தான் இருக்கும். எல்லாரும் என்டர்டெயின் பண்ண வந்திருக்கும். கட்டாயம் எல்லாரும் வாங்க, மறக்காம வாங்க.
நிச்சயமாக கோடை கால விடுமுறையை தொடர்ந்து சில செப்டம்பர் மாதம் சில ரோந்துறை எல்லாரும் வக்கன்சம் முடிஞ்சு வேலைக்கு போனவர்கள், பாடசாலை போனவர்கள் இருப்பார்கள். ரோந்துறையினுடைய முதலாவது ஒரு இசை நிகழ்ச்சியாக இருக்க போது தனியே பாடல் மட்டுமல்ல, ஆடல் பாடல் கொண்டாட்டம் என்று சொல்லி மூன்று வகையான நிகழ்ச்சியாக இந்த நிகழ்வு அமைய இருக்கின்றது. செப்டம்பர் 14ஆம் தேதி மொண்டி மண்டபத்தில் மாலை 5 மணிக்கு இந்த நிகழ்ச்சி இடம்பெறப் போகின்றது. சரி, நீங்கள் கைபேசியில் அப்படியே டிக்டாக்கில் ஃபேஸ்புக்கில் தட்டி தட்டி பார்த்த நிகழ்ச்சிகள் அல்லது டிவியில் எல்லாம் பார்த்த நிகழ்ச்சிகளில் வந்து திரை வழியாக பார்த்தவர்களை நேரடியாக பார்க்க போகின்றீர்கள். இங்கே வந்திருக்கின்றார்கள். செப்டம்பர் 14ஆம் தேதி மாலை 5 மணிக்கு பொண்டி மண்டபத்துக்கு மறக்காம வாருங்க. ஆடல் பாடல் கொண்டாட்டம் என்று சூப்பர் சிங்கர்ஸ் ஸ்டார் நைட் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது.
நான் 2வது முறையாக பாரிஸ் வரேன்.
தம்பி கொஞ்சம் பின்னுக்கு வாடா.
ஸோ இங்கே பாரிஸ் மக்களோட என்ஜாய்மெண்ட்லாம் நான் நிறையா பார்த்துருக்கேன். ஸோ திருப்பி வந்து மக்களுக்கு முன்னாடி பாடுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த டைம் பாட்டு மட்டும் இல்லாமல் நமக்கு டான்ஸ் இருக்குது. அண்ட் நம்ம கேபிஒய்லேருந்து பாலாண்ணா வர போகிறாங்க, அண்ட் புகழண்ணா வர போகிறாங்க, அண்ட் மகேந்திரண்ணா வர போகிறாங்க. ஸோ இது ஒரு மியூசிக் ஃபெஸ்ட்னே சொல்லலாமே. ஸோ எல்லாருமே மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட வந்துருங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து என்ஜாய் பண்ணுறோம், வைப் பண்ணுறோம்.
சார், நீங்கள் சொன்னீங்க மருதமலை மாமணிய பாடெல்லாம் பாட போறீங்கன்னு சொல்லி, அவர் ரெண்டு வசனத்தை பாடி கேட்டுங்க அப்போ.
ஆமாம் ஆமாம். இப்பயாவா? அது வந்து சர்ப்ரைஸாக இருக்கட்டும், மக்கள் வந்து அங்கே கேட்கட்டும்.
சரி, 14ஆம் தேதி சர்ப்ரைஸாக பொண்டி மண்டபத்துக்கு மாலை 5 மணிக்கு வாங்க. மருதமலை மாமணிய முருகையாவோட அந்த பாடலை இவர் பாடத் தொடங்க போறார். நிச்சயமாக பார்க்கலாம். ஆடல் பாடல் கொண்டாட்டம் என்று.
வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் நான்.
எப்படி உங்களுடைய நிகழ்ச்சி பிரான்ஸ் பயணம் எப்படி இருந்தது?
ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறதுனால ரொம்பவே எக்ஸைட்டடாக இருக்குது பாடுறதுக்கு.
ஓகே, இதுதான் ஃபஸ்ட் டைம் இருந்திருக்கீங்க.
ஆமாம், இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன்.
ஓகே, உங்களுக்கு பிடிச்ச பாடல் என்னது? உங்களுக்கு நீங்கள் முதல் பாடிக்கிற மேடை பாடல்
நான் முதல்ல சூப்பர் சிங்கரில் பாடினது பச்சை மலை பூ சொல்லிட்டு ஒரு சாங் நாளைக்கு அது எல்லாமே அங்கே பாடினா நல்லா இருக்கும்.
ஒரு வரி ஒன்று பாட முடியுமா? ஓகே,
நம்ம இங்கேயே பாடிட்டா யாரும் வரமாட்டாங்க.
நன்றி. நன்றி.
நாங்கள் திரும்பி ஃப்ரான்ஸுக்கு வந்துட்டோம். 14th அன்னைக்கு சூப்பர் சிங்கர் நைட் நடக்க போகுது.
ம்
ஸோ அதுக்காக தான் வந்தோம். ஸோ இந்த வாட்டி சூப்பர் சிங்கர்ஸும் டாப் பெருசாமா அந்த யூடியூப் சேனலில் அதுக்கு முன்னாடி என்னோட பாட்டெல்லாம் போட்டிருந்தாங்க.
ஓகே,
ஸோ எல்லா விஷஸும் Thank you.
நன்றி. நல்ல இந்த வீடியோ வந்து நீங்கள் மறுபடியும் பார்த்துருப்பீங்க. அதாவது வந்து இன்றைக்கு வந்து 12ஆம் தேதி இன்றைக்கு வந்து விமான நிலையத்தில் எல்லாரும் வந்து இறங்கி இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி வந்து வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை பொண்டி நகரசபை பின்பகுதியில் காணப்படுகிற மண்டபத்தில் நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்ச்சி இனிதே வெற்றியடைய உங்கள் கையிலாம் இருக்கிறது. உண்மைக்கு சொல்லப்போனால் இந்த முறை வந்து பாட்டு மட்டுமில்லை, நல்ல ஒரு நகைச்சுவை விருந்து, நல்ல ஒரு நகைச்சுவை விருந்து மட்டுமில்லை, நல்ல ஒரு அதாவது வந்து இசை விருந்து, நல்ல ஒரு இசை விருந்தோடு சேர்த்து உங்களுக்கு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட் பாருங்கள். எதிர்பார்க்குற மாதிரி விஜய் டிவியின் குத்தி கோமாளி ஊடாக புகழ் பெற்ற புகழ் என்ற ஒருவர் வார, ரெண்டு புகழ் அதில். ஓகே, அடுத்தது வந்து KPY Bala அவர் வருகிறார். அது மட்டும் இல்லை, மகேந்திரன் சொல்லி ஒரு நடிகர், சின்ன வயதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாட்டாமா படத்தில் வந்திருப்பார், அந்த நடிகர் வாரார். அவரோட சேர்த்து இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க இவர்களும் வந்திருக்கீங்க. இது மட்டும் இல்லை, எங்களுடைய ஈழத்து கலைஞர்கள், நீங்கள் கொமெண்ட்ஸ் போடுவீங்க நிறைய பேர், ஈழத்து கலைஞர்களும் ரெண்டு பேர் வானம். ஆனால் இந்த கொமெண்ட்ஸுக்கு பின்னால் நீங்கள் எத்தனை பேர் வாரன்றதான் ஒரு கேள்விக்குறி. ஓகே உறவுகள், இது எப்படியா இருந்தாலும் எங்களுடைய பயணங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் சிறப்பாக வேலைகள் செய்து கொண்டிருக்கிறோம். உங்கள் வேலைகளையும் நீங்கள் சிறப்பாக செய்து கொண்டிருங்கோ. அது மட்டுமில்லை, இந்த நிகழ்வு முழுமையான வீடியோ வந்து TOP Paris Tamil YouTube வலைத்தளத்தில் நான் பதிவுறேன். நீங்கள் சென்று பார்வையிடலாம். நன்றி உறவுகளை, மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி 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 நன்றி.